விடியா ஆட்சி உங்கள் வீட்டு பில்லே சாட்சி என்ற முழக்கத்துடன் தேனி மாவட்டம் பண்ணைப்புரத்தில் அதிமுகவினர் வீடு வீடாக சென்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். தேனி மாவட்ட செயலாளர் ஜக்கையன் தலைமையில் தேனி மாவட்ட பொறுப்பாளரும் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளருமான பாப்புலர் முத்தையா வீடு வீடாக சென்று பொதுமக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார். மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலை ஏற்றத்தை குறிப்பிட்டு அரசுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்பட்டது. உங்களின் வீட்டு மின்சார பில்லே இந்த ஆட்சிக்கு சாட்சி என்ற வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்கள் வீடு வீடாக வழங்கப்பட்டன. பண்ணைப்புரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு வார்டுகளில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் புடைசூழ பொதுமக்களின் குறைகளை நிர்வாகிகள் கேட்டறிந்தனர். இந்த நிகழ்ச்சியில் உத்தமபாளையம் ஒன்றிய நிர்வாகிகள், பேரூராட்சி அதிமுக நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு உற்சாகமாக பிரச்சாரம் செய்தனர்.